வணக்கம். சமூகத்தின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள். செய்திகளோடு இணைந்திருக்கும் நான் சங்கவி நாகராஜா. விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
நாடளாவிய ரீதியில் பாடசாலைகளுக்கு அருகில் நாளை கருப்பு கொடி போராட்டம். நாடாளுமன்ற அமர்வுகளை புறக்கணிக்க திட்டமிடும் எதிர்க்கட்சி. எரிபொருள் விலையில் இன்று மாற்றம், வெளியான தகவல். அடுத்த 24 மணித்தியாலங்களுக்கு பலத்த காற்றுடன் கடல் கொந்தளிப்பு, விடுக்கப்பட்ட சிவப்பு எச்சரிக்கை. மலையக ரயில் சேவைகளில் பாதிப்பு, பொதுமக்கள் அசௌகரியம். பொது போக்குவரத்து சேவை தொடர்பில் வெளியான விசேட வர்த்தமானி. உயிருக்கு போராடும் இலங்கை மீனவர்களை மீட்டுள்ள சிங்கப்பூர் கப்பல். கபட அரசியலுக்கு உயிர் பூட்ட முயற்சிக்கும் ரணில் அனுர குற்றச்சாட்டு. நபரொருவரை கத்தியால் குத்தி கொலை செய்ய முயன்றவர் கைது. மகரகம நகரில் பதற்றம்.
சகல நாடுகளுக்கும் சகலவிதமான விசா வழிமுறைகளையும் சட்ட ரீதியான விசா ஆலோசனைகளையும் பெற்றுக் கொள்வதற்கு 10 வருட கால சேவை அனுபவம் கொண்ட சன் டிராவல்ஸ் அண்ட் டூர்ஸ்.
நாடு தழுவிய ரீதியில் பாடசாலைகளுக்கு அருகாமையில் நாளைய தினம் கருப்பு கொடி போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட உள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது.
அண்மையில் ஆசிரியர்கள் மற்றும் அதிபர்களால் கொழும்பில் முன்னெடுக்கப்பட்ட எதிர்ப்பு போராட்டம் மீது கண்ணீர் புகை பிரயோகம் மற்றும் நீர்த்தாரை பிரயோகம் மேற்கொள்ளப்பட்டது. இந்த நடவடிக்கையை எதிர்த்து நாளைய தினம் கருப்பு கொடி போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட உள்ளது. மேலும் போலீசாரின் தாக்குதல்களை எதிர்த்து எதிர்வரும் 2ஆம் தேதி பிற்பகல் 2 மணிக்கு பாடசாலைகளுக்கு எதிரில் ஆசிரியர்கள் அதிபர்கள் இணைந்து எதிர்ப்பு போராட்டம் ஒன்றை முன்னெடுக்க உள்ளதாகவும் இதில் பெற்றோர் இணைந்து கொள்வார்கள் எனவும் இலங்கை ஆசிரியர் சங்கத்தின் பொதுச் செயலாளர் ஜோசப் ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். மேலும் தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டமை தொடர்பில் எதிர்வரும் 4ஆம் தேதி அனைத்து தொழிற்சங்கங்களையும் கொழும்பிற்கு அழைத்து பேச்சுவார்த்தை நடத்தப்பட உள்ளதாக தெரிவித்துள்ளார். அரசாங்கம் தமது பிரச்சினைகளுக்கு தீர்வு வழங்க தவறினால் போராட்டம் தீவிரப்படுத்தப்படும் என அவர் மேலும் தெரிவித்துள்ளார். போலீசார் நடத்திய தாக்குதல்களில் 10 ஆசிரியர்கள் காயமடைந்துள்ளனர் எனவும் அவர் தெரிவித்துள்ளார்.
எதிர்வரும் 2ஆம் மற்றும் 3ஆம் திகதிகளில் கடன் மறுசீரமைப்பு தொடர்பில் நாடாளுமன்றில் விவாதம் நடத்தப்பட உள்ளது. இந்த நிலையில் நாடாளுமன்ற அமர்வுகளை புறக்கணிப்பதற்கு எதிர்க்கட்சி திட்டமிட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இந்த விவாதம் நடத்தப்படும் அமர்வுகளை புறக்கணிக்கப் போவதாக எதிர்க்கட்சி பேச்சாளர் ஒருவர் தெரிவித்துள்ளார். அரசாங்கத்திற்கு நிவாரணங்களை வழங்காத உடன்படிக்கை பற்றி பேசுவது நகைப்பிற்குரியது என நாடாளுமன்றத்தில் அறிவித்துவிட்டு அமர்வுகளை புறக்கணிக்க வேண்டும் என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசவிடம் யோசனை முன்வைக்கப்பட்டுள்ளது. இந்த யோசனை குறித்து ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற குழு இறுதி தீர்மானம் எடுக்க உள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த விவாதம் எதிர்வரும் 9ஆம் தேதி நடத்தப்படவிருந்தது. எனினும் நாடாளுமன்ற நிலையியல் கட்டளையை இடைநிறுத்தி விவாதம் 2ஆம் திகதி மற்றும் 3ஆம் திகதிகளில் நடத்தப்பட உள்ளதாகவும் அதற்கு எதிர்ப்பு வெளியிடப்பட உள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. நிலையியற் கட்டளையின் 16ஆம் கட்டளைக்கு அமைவாக பிரதமரின் கோரிக்கைக்கு அமைய நாடாளுமன்றம் கூட்டப்பட உள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது.
மாதாந்த எரிபொருள் விலை சூத்திரத்தின் பிரகாரம் எரிபொருள் விலையை குறைப்பதற்கான ஏற்பாடுகள் இடம்பெற்று வருவதாக தெரிவிக்கப்படுகிறது.
இதற்கமைய எரிபொருள் விலை திருத்தம் இன்று இரவு இடம்பெறலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. எவ்வாறாயினும் இம்முறை எரிபொருள் விலையில் பாரிய திருத்தம் ஏற்படாது எனவும் தெரிவிக்கப்படுகிறது. கடந்த ஒரு மாதங்களுக்குள் உலக சந்தையில் எரிபொருள் விலையில் குறிப்பிடத்தக்க மாற்றம் எதுவும் ஏற்படவில்லை என்ற அடிப்படையிலேயே இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளது. கடந்த மே மாதம் 31ஆம் தேதி இறுதியாக எரிபொருள் விலை திருத்தம் மேற்கொள்ளப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
அடுத்த 24 மணி நேரத்திற்கு பலத்த காற்று மற்றும் கடல் கொந்தளிப்பு தொடர்பில் வளிமண்டலவியல் திணைக்களம் சிவப்பு எச்சரிக்கையை விடுத்துள்ளது.
வளிமண்டலியல் திணைக்களம் இன்று காலை வெளியிட்டுள்ள அறிக்கையில் இதனை தெரிவித்துள்ளது. அரபிக்கடல் பகுதியில் உள்ள நெடுநாள் மீன்பிடி மீனவர்கள் மற்றும் கடல்சார் சமூகத்திற்காக இந்த அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளதாக குறித்த திணைக்களம் தெரிவித்துள்ளது. தென்மேற்கு பருவக்காற்று வலுவடைந்துள்ளமை காரணமாக அரபிக்கடல் பகுதியில் கடும் காற்று நிலவும் என்று குறித்த திணைக்களம் தெரிவித்துள்ளது. இதனால் கடல் பகுதிகள் மிகவும் கொந்தளிப்பாக காணப்படும். மேல் சப்ரகமுவ மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் கண்டி, நுவரெலியா, காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் சிறிதளவு மழை பெய்யக்கூடும் என எதிர்வு கூறப்பட்டுள்ளது. மத்திய மலைநாட்டின் மேற்கு சரிவுகளிலும் வடக்கு, வடமத்திய மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் திருகோணமலை, அம்பாந்தோட்டை மற்றும் மொனராகலை மாவட்டங்களிலும் இடைக்கிடையில் மணித்தியாலத்திற்கு 40 தொடக்கம் 50 கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வீசக்கூடும் என வளிமண்டலியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது.
ரயில் ஒன்று தடம் புரண்டதால் மலையகத்துக்கான ரயில் சேவைகள் பாதிக்கப்பட்டுள்ளன.
நேற்று மாலை 6:30 மணியளவில் பதுளை ரயில் நிலையத்திலிருந்து கொழும்பு கோட்டை நோக்கி பயணித்த அஞ்சல் ரயில் சேவை கலபடை மற்றும் இகுருஓயா ரயில் நிலையங்களுக்கு இடையில் தடம் புரண்டதாக ரயில்வே திணைக்களம் தெரிவித்துள்ளது. அதிகாலை 1:15 மணியளவில் ரயில் தடம் புரண்டுள்ள நிலையில் இதனால் அந்த மார்க்கத்தில் செல்லும் ரயில் சேவைகள் பாதிக்கப்பட்டுள்ளன. இதனால் 2 குறுகிய தூர ரயில் சேவைகள் ரத்து செய்யப்பட்டுள்ளதாகவும் தற்போது ரயிலினை தடமேற்றும் பணிகள் நடைபெற்று வருவதாகவும் ரயில்வே திணைக்களம் மேலும் தெரிவித்துள்ளது. இதேவேளை மலையகத்துக்கான ரயில் சேவைகள் பாதிக்கப்பட்டுள்ளதால் பொதுமக்கள் பல்வேறு சிரமங்களுக்கு முகங்கொடுத்துள்ளனர் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
பொது போக்குவரத்து சேவைகளை அத்தியாவசிய சேவையாக மாற்றும் விசேட வர்த்தமானி அறிவித்தல் ஒன்று வெளியிடப்பட்டுள்ளது.
1979ஆம் ஆண்டு 61ஆம் இலக்க அத்தியாவசிய பொதுச்சேவை சட்டத்தின் பிரகாரம் ஜனாதிபதிக்கு வழங்கப்பட்டுள்ள அதிகாரங்களுக்கு அமைய ஜனாதிபதி செயலாளரினால் மேற்படி வர்த்தமானி வெளியிடப்பட்டுள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. அதன்படி பயணிகள் அல்லது பொருட்கள் போக்குவரத்துக்காக வீதிகள், பாலங்கள் மற்றும் தொடருந்து வீதிகள், தொடருந்துகள் போன்றவற்றின் மூலம் போக்குவரத்து சேவைகளை இலகுபடுத்துவதற்கும் பராமரிப்பதற்கும் உரிய வர்த்தமானி அத்தியாவசிய சேவையாக மாற்றப்பட்டுள்ளது.
பெருந்தோட்ட நிறுவனங்கள் ஒரு இணக்கப்பாட்டின் அடிப்படையில் தொழிலாளர்களுக்கான 1700 ரூபாய் நாளாந்த வேதனத்தை பெற்றுக் கொடுக்க முன்வர வேண்டும் என நாடாளுமன்ற உறுப்பினர் வடிவேலு சுரேஷ் கோரியுள்ளார்.
பசறை கிக்ரிவத்து பகுதியில் ஊடகங்களுக்கு கருத்துரைத்த போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். பெருந்தோட்ட தொழிலாளர்களின் வேதன அதிகரிப்பு தொடர்பான வழக்கு எதிர்வரும் நவம்பர் மாதம் வரை ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. வழக்கின் தீர்ப்பு வழங்கப்படும் போது வாழ்க்கை செலவு மேலும் அதிகரிக்கக்கூடும் என்பதால் பெருந்தோட்ட நிறுவனங்கள் இணக்கப்பாட்டுக்கு முன்வர வேண்டும் என நாடாளுமன்ற உறுப்பினர் வடிவேல் சுரேஷ் கோரியுள்ளார்.
கடந்த காலங்களில் முன்னெடுக்கப்பட்ட தவறான பொருளாதார முகாமைத்துவம் காரணமாகவே எமது நாட்டிற்கு பொருளாதார நெருக்கடி ஏற்பட்டது என நிதி ராஜாங்க அமைச்சர் ரஞ்சித் சியாமலப்பட்டிய தெரிவித்துள்ளார்.
ருவன்வெல்ல பகுதியில் ஊடகங்களுக்கு கருத்துரைக்கையில் அவர் இதனை தெரிவித்துள்ளார். 17வது தடவையாக சர்வதேச நாணய நிதியத்தின் ஒத்துழைப்பை பெற்றுக் கொண்டுள்ளோம். வழங்கப்பட்ட நிபந்தனைகள் தொடர்பாக நாடாளுமன்றத்தில் கலந்துரையாடப்பட்டு விவாதம் நடத்தப்பட்டது. பின்னர் அவை மேலதிக வாக்குகளாலும் நிறைவேற்றப்பட்டது. மக்களின் உரிமைகளுக்கும் நாடாளுமன்ற ஒழுக்க விதிகளுக்கும் மதிப்பளித்தும் நாம் இவற்றை நடைமுறைப்படுத்தினோம். கடன் மறுசீரமைப்பு விடயத்தை மக்களுக்கு பகிரங்கப்படுத்தியிருந்தோம். ஆனால் கடந்த காலங்களில் நாம் 16வது முறை சர்வதேச நாணய நிதியத்தின் ஒத்துழைப்பினை நாடியிருந்தோம். ஆனால் எமக்கு தோல்வியே ஏற்பட்டிருந்தது. இந்த தோல்விகளின் அனைத்து சந்தர்ப்பங்களிலும் சர்வதேச நாணய நிதியத்துடனான ஒப்பந்தம் தொடர்பாகவோ அல்லது முன்வைக்கப்பட்ட நிபந்தனை தொடர்பாகவோ மக்களுக்கு தெரியப்படுத்தப்படவில்லை. இவ்வாறு கடந்த காலங்களில் முன்னெடுக்கப்பட்ட தவறான பொருளாதார முகாமைத்துவம் காரணமாகவே எமது நாட்டிற்கு பொருளாதார நெருக்கடி ஏற்பட்டது என சுட்டிக்காட்டியிருந்தார்.
கடலில் மிதந்த போத்தலில் இருந்து திரவத்தை அருந்திய நிலையில் சுகவீனமடைந்த டெவோன் 5 படகின் மீனவர்கள் இருவர் வணிக கப்பல் மூலம் மீட்கப்பட்டுள்ளதாக இலங்கை கடற்படை தெரிவித்துள்ளது.
அந்த படகில் இருந்த 6 மீனவர்களில் 4 பேர் திரவத்தை குடித்த நிலையில் உயிரிழந்தனர். இந்நிலையில் சிங்கப்பூர் கொடியுடன் பயணித்த வர்த்தக கப்பலினால் மீட்கப்பட்ட ஏனைய 2 மீனவர்களும் தற்போது டெவோன் 5 நெடுநாள் மீன்பிடி படகு இருக்கும் இடத்தை நோக்கி செல்லும் இலங்கை கடற்படைக்கு சொந்தமான விஜயபாகு கப்பலில் ஒப்படைக்கப்பட உள்ளதாகவும் கடற்படை தெரிவித்துள்ளது.
தற்போதைய ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க மீண்டும் ஜனாதிபதியாக வேண்டும் என நினைப்பவர்கள் மனிதர்களாக இருக்க முடியாது என தேசிய மக்கள் சக்தியின் தலைவர் அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார்.
கண்டியில் நடைபெற்ற நிகழ்வு ஒன்றில் பங்கேற்று உரையாற்றுகையில் அவர் இந்த விடயங்களை சுட்டிக்காட்டியுள்ளார். மொட்டு கட்சியின் சிலருடன் இணைந்து ரணில் வலிமையான கபட அரசியலுக்கு உயிர்ப்பூட்ட முயற்சிப்பதாக குறிப்பிட்டுள்ளார். கடன் பிரச்சினையிலிருந்து நாடு மீட்டெடுக்கப்பட்டதாக ரணில் விக்ரமசிங்க கூறிய போதிலும் உண்மை அதுவல்ல. அரசாங்க வருமானம் மற்றும் அந்நிய செலாவணியை அதிகரித்துக் கொள்வதே இந்த பிரச்சினைக்கு தீர்வாக அமையும். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க கடந்த 2 ஆண்டுகளில் அரச வருமானத்தை அதிகரிக்கவும் அந்நிய செலாவணியை அதிகரிக்கவும் எந்த நடவடிக்கைகளையும் எடுக்கவில்லை எனவும் கூறியுள்ளார்.
கொழும்பு மகரகம நகரில் கூரிய ஆயுதத்தால் தாக்கி நபரொருவரை கொலை செய்ய முயன்றவரை போலீஸ் விசேட அதிரடிப்படையினர் கைது செய்துள்ளனர்.
மகரகம பொதுச் சந்தைக்கு முன்பாக சந்தேக நபர் மற்றும் ஒருவரை கூரிய ஆயுதத்தால் தாக்கியதை அடுத்து விசேட அதிரடிப்படை அதிகாரிகள் பெரும் பிரயத்தனப்பட்டு அவரை கைது செய்தனர். சந்தேக நபரிடம் இருந்து சில போதை மாத்திரைகள் மற்றும் கூரிய ஆயுதம் என்பன கைப்பற்றப்பட்டுள்ளதுடன் அவர் மகரகம பிரதேசத்தை சேர்ந்த 40 வயதுடையவர் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கத்திக்குத்துக்கு இலக்கான நபர் ஹலுபோவில வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை மகரகம போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
190,000 மில்லியன் ரூபாய் பெறுமதியான திரைசேரி உண்டியல்கள் எதிர்வரும் ஜூலை 3ஆம் தேதி ஏல விற்பனையினூடாக வழங்கப்பட உள்ளதாக இலங்கை மத்திய வங்கி அறிவித்துள்ளது.
இதன்படி 91 நாட்கள் முதிர்வு காலத்தை கொண்ட 50,000 மில்லியன் ரூபாய் பெறுமதியான திரைசேரி உண்டியல்களும் 182 நாட்கள் முதிர்வு காலத்தை கொண்ட 90 பில்லியன் ரூபாய் பெறுமதியான திரைசேரி உண்டியல்களும் 364 நாட்கள் முதிர்வு காலத்தை கொண்ட 50,000 மில்லியன் ரூபாய் பெறுமதியான திரைசேரி உண்டியல்களும் ஏல விற்பனையினூடாக வழங்கப்பட உள்ளதாக இலங்கை மத்திய வங்கி அறிவித்துள்ளது.
கொழும்பு கோமாகம பிரதேசத்தில் 16 வயது சகோதரியை தகாத முறைக்கு உட்படுத்தியதாக கூறப்படும் மூத்த சகோதரன் சந்தேகத்தின் பேரில் கைது செய்யப்பட்டுள்ளதாக கோமாகம தலைமையக போலீசார் தெரிவித்துள்ளனர்.
குறித்த கைது நடவடிக்கை நேற்று இடம்பெற்றுள்ளது. கோமாகம பிரதேசத்தை சேர்ந்த 23 வயதுடைய நபரொருவரே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் போதைப் பொருளுக்கு அடிமையானவர் என போலீசார் கூறியுள்ளனர். அத்துடன் கைது செய்யப்பட்ட சந்தேக நபரை கோமாகம நீதவான் நீதிமன்றில் முன்னிலைப்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். மேலும் இந்த சம்பவம் தொடர்பாக கோமாகம தலைமையக போலீசார் மேலதிக விசாரணைகளில் ஈடுபட்டு வருகின்றனர்.
நீண்ட காலமாக பாடசாலை மாணவர்களுக்கு கேரள கஞ்சாவினை சூட்சுமமாக விற்பனை செய்து வந்த குடும்பஸ்தரை பெரிய நீலாவணை போலீசார் கைது செய்துள்ளனர்.
அம்பாறை மாவட்டம் பெரிய நீலாவணை போலீஸ் பிரிவுக்கு உட்பட்ட மருதமுனை மக்பூலியா பகுதியில் நேற்றிரவு கேரள கஞ்சா விற்பனை இடம்பெறுவதாக கிடைக்கப்பெற்ற தகவலை பின்தொடர்ந்து போலீசார் பெரும் சிரமத்திற்கு மத்தியில் சந்தேக நபரை கைது செய்துள்ளனர். இவ்வாறு கைது செய்யப்பட்டவர் 36 வயதுடைய குடும்பஸ்தர் என்பதுடன் அவர் வசம் இருந்த 11,100 மில்லிகிராம் கேரளா கஞ்சாவினை போலீசார் மீட்டுள்ளனர். மேலும் கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் தொடர்பில் மேலதிக விசாரணைகளை பெரிய நீலாவணை போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி போலீஸ் பரிசோதகர் JSK Weerasinghe தலைமையிலான போலீசார் மேற்கொண்டுள்ளதுடன் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தவும் நடவடிக்கை எடுத்துள்ளனர்.
இத்துடன் சமூகத்தின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள். நன்றி.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.